அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம TNUSRB SI எக்ஸாமுக்கான டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அது. ரொம்ப எதிர்பார்ப்பு மத்தியில் 21/12/2025. ஸோ எக்ஸாம் டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. After syllabus confirmation, open quota and department கோட்டாவுக்கு பார்த்தோம்னா சேம் எக்ஸாம் தான், சேம் ப்ரொசீஜரு. ஸோ இது சம்மந்தமான ஜிஓ, மெமரண்டம், நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கின்ற மாணவர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. நாட்கள் வந்து போதுமான நாட்கள் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் டேட்டில் மாற்றங்கள் வரத்துக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஓகே தானே? ஸோ டோட்டலாக பாருங்கள் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துங்க. ஸோ மேலில் எவ்வளோ பேர், 1,30,600 பேர்ட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா 42,000, கிட்டத்தட்ட ஒரு 1,78,000 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் அப்படிங்கிறது தரமான ஒரு காம்படிஷன் தான். இவ்வளோ பேர் அப்ளை பண்ணாலும் வேலை கிடைக்க போகிறது பார்த்தோம்னா ஒரு 1352 பேர் தான். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்கூல் அண்டு காலேஜை செலக்ட் பண்ணி அதை பர்சனலாக விசிட் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாம் ஹால்லையும் எவ்வளோ ஸ்டூடெண்ட் வந்து அவைலபிலிட்டியாக இருக்கணும், அங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து செக் பண்ணி எந்தெந்த ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்குறது தான். அந்த டிஸ்ட்ரிக்கு எஸ்பி ஆஃபீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெடி பண்ணி அனுப்புவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ஓசி சர்டிஃபிகேட்டு, அதாவது என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குது, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் ஸ்பெஷல் மார்க்ஸ் வந்து அவைலபிள். அதே போல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் நீங்கள் எலிஜிபிள். மேக்ஸிமம் 5 இயர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கிறது வாய்ப்புகள் குறைவு தான். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நீங்கள் வேலைக்கு வர்றப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருந்துருப்பீங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டாக ஆகணும் அப்படின்னா 5 இயர்ஸ் ஆகிருக்கணும். ஸோ அந்த 5 இயர்ஸில் அந்த எலிஜிபிலிட்டி முடிஞ்சிருக்கும். எந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 ரேராக உங்களுக்கு வந்து ஒரு 4-5 பேருக்கு இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம் உண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு தனியாக ஒரு நம்ம பதிவு வந்து உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். ஸோ என்எஸ்எஸ் என்சிசி சர்டிஃபிகேட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கி வச்சிங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதில் யாருமே புதுசாக நீங்கள் யாருமே அப்ளை பண்ண முடியாது. அதாவது இதுக்கப்புறம் அப்ளை பண்ணாத கேண்டிடேட், யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லாதவங்க என்ன பண்ண முடியாதுன்னா அப்ளை பண்ண முடியாது. யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். அதுலேயும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஸ்பெஷலாக போலீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி யாரெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எடிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, போலீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி யாரெல்லாம் இஷ்யூ பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எடிட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அவங்க மட்டும்தான் அப்ளிகேஷனில் இந்த என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணலாம். அடுத்தது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கான என்ஓசியும் அவங்க என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். So department instruction to department candidate சொல்லிட்டு தனியாகவே என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. பாருங்கள், the board would open the online application for the facilitating candidates to upload the same at the earliest and the date of same shall be notified shortly. சீக்கிரமாக வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எடிட் பண்ணுற மாதிரி போர்ட்டல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதனால் என்ன பண்ணுங்கள், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நீங்கள் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So department candidate open and department quota ரெண்டுத்துக்குமே எலிஜிபிள். ஸோ ஒரு டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் உள்ள ஒரு 63 மார்க் எடுக்கிறாரு அப்படின்னா இவர் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஃபில் பண்ணாமல் இவரோட ஜென்ரல் கோட்டாவில் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே போல் இவர் ஸ்போர்ட்ஸும் வச்சுருக்காரு, டிபார்ட்மெண்ட் இருக்காருன்னா ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸில் அவர் ஃபில் பண்ணுவாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கூடுதலான நண்பர்கள் வந்து தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. தொடர்ச்சியான ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணுற கேண்டிடேட்டுக்கான என்ஓசி ஃபார்மட் இது. இந்த ஃபார்மெட்டில் என்ன பண்ணுங்கள், என்ஓசி வாங்கி வச்சுங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக, ariyanai police academy சார்பாக எஸ்ஐ ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது என்ன அப்படின்னா, இது வந்து ஃபுல் டெஸ்ட் பேஸ் பண்ணியிருக்கோம், சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கோம், புக் பேஸ் பண்ணியிருக்கோம், மூணுத்தையும் பேஸ் பண்ணி. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ப்ரிப்பரேஷன் முடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் தேவைப்படும். நிறைய பேர் ப்ரிப்பரேஷன் முடிச்சு ரிவிஷன் தேவைப்படும். ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு தேவைப்படும். சில பேர் சிலபஸ் பேஸ் பண்ணி மட்டும் படிச்சிருப்பீங்க, சிலபஸ் புக் பேஸ் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே படிக்கணும். சிலபஸ் பேஸ் பண்ணி படிக்கணும், புக்கு கண்டிப்பாக படிச்சிருக்கணும், புக் பேக் படிச்சிருக்கணும், மேலும் அறிந்து கொள்ளும் படிச்சிருக்கணும், 11th 12த்தும் நீங்கள் படிச்சிருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த முறை கட்டாயம் கேள்விகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயம் வித்தியாசமாக தான் இருக்கும். அப்போனா 11வது 12வதுலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூற்று காரணம் அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாம் படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அலட்சியமாக இருக்காதீங்க. இவ்வளோ நாள் காத்திருந்து வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் இவ்வளோ நாள் காத்திருந்து கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். ஸோ ஒரு மார்க்கில் போயிட்டு 2 மார்க்கில் போயிட்டு அப்படின்னா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்தை விட அந்த தோல்விங்கிறது ரொம்ப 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 கடினமாக இருக்கும். ஸோ டோட்டலாக 70 தேர்வுகள், கிட்டத்தட்ட ஒரு 85 நாட்கள் இருக்குது நமக்கு.
ஸோ அந்த நாட்களில் கடைசி ஒரு 5 டேஸ் இந்த ஃபுல்லாக உங்கள் நீங்கள் செல்ஃப் ப்ரிப்ரேஷனுக்கு உங்களுக்கு வந்து நம்ம விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 15ஆம் தேதி உள்ளேயே நம்ம 15/12 என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். டோட்டலாக 70 தேர்வுகள் பை லாங்குவேஜில் இருக்கும், tamil அண்ட் இங்கிலீஷில் இருக்கும் உங்களுக்கு டெஸ்ட்டு. ஃபுல் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் நிறையா வரும். இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா 1500 ருபீஸ். 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதான் ஷெடியூல். 2/10 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட் நாள் வந்து முழு தேர்வு நடக்கும். ஸோ ஃபஸ்ட் நாளே முழு தேர்வா அப்படிங்கிறப்ப எவ்வளோ நாள் ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, கட்டாயம் வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபுல் டெஸ்ட் எழுதுகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தயாராக இருக்கணும். இந்த முழு தேர்வு எழுதுகிறப்ப நமக்கு தெரியும் நம்மளால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியுது, எவ்வளோ மார்க் எடுத்தால் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் ஒரு அவேர்னஸ் டெஸ்ட்டு மாதிரி தான் இந்த டெஸ்ட் எழுதுகிறப்பே உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும் கட்டாயமாக. இன்னும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது, படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ கட்டாயம் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு 90% படிச்சிருப்போம். அந்த 10% அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ 11th 12th முக்கியமான கீ பாயிண்ட்ஸ், மேலும் மருந்துகளும் படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது, ஸோ இங்கிலீஷ் கவர் பண்ணாதவங்க இங்கிலீஷ் படிக்கிறது, tamil கவர் பண்ணாதவங்க tamil படிக்கிறது, எது எதெல்லாம் நமக்கு மார்க் வந்து மிஸ் ஆகுதோ அதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த முழு தேர்வு ஃபஸ்ட்டு டே 2/10/2025. அடுத்து ஒவ்வொரு தலைப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா தலைப்புமே வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு முக்கியமான தலைப்புகள். உதாரணத்துக்கு இப்போ அறிவியல் அறிஞர்களின் பங்களிப்பும் கண்டுபிடிப்புகள்லாம் அதுலேருந்து ஒரு 150 கொஸ்டின் வைக்கிறோம் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து கட்டாயமாக ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அனாலஜி, ஒரு சயின்ஸு, ஒரு சைக்காலஜி, அடுத்து ஒரு சயின்ஸு, ஒரு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் முழு தேர்வு 2. இதே போல் ஒவ்வொரு 5 தேர்வுக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அடுத்து சிலபஸ் பேஸ் பண்ணி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதை போல் கவர் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு புக் பேஸ் பண்ணி பாடப்புத்தகத்தை பின்பற்றி நமக்கு வந்து தேர்வுகள் வந்து வந்துடும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு அறிவியல் தான் ஆரம்பிக்கிறோம். 6ஆம் வகுப்பு அறிவியல் சோசியல், 7ஆம் வகுப்பு அறிவியல் சோசியல், 8, 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா புக் பேக்கு மேலும் அறிந்து கொள்வோம், சயின்ஸு, நடப்பு நிகழ்வுகள், ஜென்ரல் டாபிக், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஸோ 12வது மாதத்திலிருந்து உங்களுக்கு எல்லாமே 4வது தேதியிலேருந்து ஃபுல்லாகவே முழு தேர்வு தான். ஸோ அதுக்கு முன்னாடியே 12வது மாதத்துக்கு முன்னாடியே இடையில இடையில உங்களுக்கு வந்து 10 முழு தேர்வு கண்டக்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு டோட்டலாக பார்த்தோம்னா 20 முழு தேர்வுகளும் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு இடையில பார்த்தோம்னா science full test, social full test. So இதுக்கு உண்டான எந்த அளவுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதே போல் day sheet, daily important key points, current affairs important notes எல்லாமே A to Z வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் தேர்வுகள் எழுதுகிறப்ப தான் நம்ம வந்து ஒரு 5 கேள்விகள் 5 மார்க்கு நம்ம கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 5 மார்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படியே ஸ்லோவாக ஃபிசிக்கல் என்ன பண்ணுங்க பண்ண ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்து உடம்பை போய் கொஞ்சம் தயார்படுத்திட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் கால் ஃபார் பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ண முடியும், நல்லா பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க, நாளை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக ஆஃப்லைன் கிளாஸும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எஸ்ஐக்காக நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான பதிவு நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு பதிவிடுறோம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.